வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரீடிங் என் சுவாச காற்றே லவ் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். இங்கே ஏஞ்சல் கார்டுலேருந்து 4 கார்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஆர்ச்சேஞ்சல் மைக்கேல் கார்டுலேருந்து 1 கார்டு எடுத்திருக்கேன். இது ஆர்ச்சேஞ்சல் மைக்கேல்னு சொல்கிறேன். இது முருகர் கார்டாக கூட நீங்கள் பாவிச்சுக்கலாம். ஓகேவா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சுவாச காற்றேலேருந்து லவ் ரீடிங் பார்க்குறோம். ஓகேவா? இது சில பேருக்கு பொருந்தலாம், சில பேருக்கு பொருந்தாமல் போகலாம். பொருந்தாதவங்க தவிர்த்துடுங்க. ஓகே ஓகே, நான் ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த லவ் இது உங்களோட செகண்ட் லவ்வாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஆல்ரெடி ஒரு காதல் வந்து பிரேக்கப் ஆகி இது ஒரு செகண்ட் லவ்வாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி உங்களுக்கு திருமணமாகி அது வந்து விவாகரத்தாகி இது இன்னொரு காதலாக கூட இருக்கலாம். சரியா? பட் இது ஃபர்ஸ்ட் லவ் கிடையாது, செகண்ட் லவ் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்மாக தெரியுது. உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் அந்யோன்யம் கொஞ்சம் கம்மி தான். அதே நேரம் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப அதிகம். எஸ், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரிதல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ எங்கே எவ்வளோ தூரமாக இருந்தாலும் உங்களுக்கான ஒரு விஷயங்கள் உங்களால் கிரகிக்க முடியும். அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதே ஒரு டெலிபதி கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மூலியமாக உங்களால் கேட்ச் பண்ண முடியும் அவங்களோட உணர்வுகளை. அந்தளவுக்கு ஒரு ஆழமான காதலாக இது இருக்க சான்சஸ் இருக்குது. இது எப்படியும் வந்து ஒரு 7 வருஷத்துலேருந்து 4 வருஷம்குள்ளே இந்த காதல் இருக்கலாம். சில பேருக்கு 7 வருட காதலாக இருக்கலாம், சில பேருக்கு 4 வருட காதலாக கூட இருக்க சான்சஸ் நிறையா இருக்குது. இன்னும் சில பேருக்கு 9 வருடம் காதலாக கூட இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த காதல் வந்து ரொம்ப வருஷமாக நீங்கள் அவங்கள காதலிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கார்ட்ஸில் தெரியுது. அவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஆப்ஷன்ஸ் நிறையா இருந்திருக்கலாம். ஸோ நீங்களும் அவங்களும் விட்டு கொடுக்காம நிறைய இடத்துல இருந்திருக்கீங்க. உங்களையும் வீட்டில் வந்து வேறு வரன்கள் வந்திருக்கலாம். ஸோ நீங்கள் அதை இவங்களுக்காக தட்டி விட்டுருக்கலாம். அதே மாதிரி அந்த நபருக்கும் வரன்கள் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்களும் உங்களுக்காக காத்துட்ருக்காங்களான்னு கேட்டால் எஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் காத்துட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் நீங்களும் அவங்களும் சரியாக பேசிக்காத மாதிரி இருக்குது. இன்னும் சில நபர்கள் வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இந்த நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் ஏன் வந்ததுன்னா பணம் சார்ந்து இருக்கலாம், இல்லை குடும்ப சூழ்நிலை ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஸோ அதனால உங்களுக்குள்ள ஒரு புரிதல் கம்மியாயிடுச்சுன்னா எஸ், புரிதல் கம்மியாயிடுச்சு. பட் நீங்கள் பேச தான் ஆசைப்படுறீங்க. ஓகேவா? உங்கள் சைட்லேருந்து கிளியராக இருக்கீங்க, இதுதான் வேணும், இவங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பீங்க. பட் அந்த பர்சன், இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்க ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். ஓகே, உங்களோட பர்சன் சில விஷயங்களை மறைக்கிறாங்களான்னு கேட்டால் எஸ், சில விஷயங்களை மறைக்கிறாங்க, சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் பாதுகாக்கிறாங்க, சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால கூட நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா பேசிகிட்டே இருந்தீங்கன்னா கூட உங்ககிட்ட சில விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் மறைச்சி வைப்பாங்க, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் கார்ட்ஸ் வந்திருக்கு. பணம் சார்ந்த வேலை சார்ந்தும் சில பேருக்கு நெருக்கடிகள் இருக்கலாம்.
வேலை சார்ந்தும், எஸ், வேலை சார்ந்தும் நீங்களே இல்லை அவங்களும் கொஞ்சம் தூரமாக இருக்கலாம். லாங் டிஸ்டன்ஸில் கூட இருக்க சான்சஸ் நிறையா இருக்குது. உங்ககிட்ட இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் என்ன ஒரு ஃபீலிங்னா, இவங்க ஏன் என்னை நம்பி சில விஷயங்களை சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட எல்லாமே பேசுகிறாங்க பட் இன்னும் ஆழமாக பேசல. முன்னாடி உங்களோட பாஸ்ட், எஸ், நான் சொன்ன மாதிரி இது 9 வருட காதலாக இருக்கலாம், 7 வருட காதலாக இருக்கலாம், 4 வருட காதலாக கூட இருக்கலாம். ஸோ முதல்ல இருந்த மாதிரி இப்போ இல்லை. பேசுகிறாங்க, ஒரு சம்பிரதாயத்துக்காக பேசுகிறாங்க, என்ன முன்ன அளவுக்கு நம்ப மாட்டேங்கிறாங்க, சில விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. உலகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் அந்த நபர்கிட்ட பேசுகிற அந்த தருணம் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான தருணமாக இருக்கலாம். பட் இப்போ அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா ஒரு 2-3 ரீசன் இருக்கலாம். ஒன்று, அந்த விஷயத்த நீ தெரிஞ்சுக்கிட்டு உன் மனசும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு இருக்கலாம். அதனால கூட உங்ககிட்ட சில விஷயங்களை மறைக்கக்கூடும். இன்னும் சில விஷயங்கள் அவங்களாலே வந்து ஏற்றுக்க முடியல, அவங்களால ஒத்துக்க முடியல, அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க இதை எப்படி கொண்டுட்டு போகிறது அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கலாம். ஸோ நமக்கே ஒரு விஷயம் புரியாத போது என்னென்னு போய் இவங்க கிட்ட சொல்றது, இதோட முடிவு என்னன்னு தெரியாத போது உங்களையும் சொல்லி எதுக்கு கஷ்டப்படுத்துவானே அப்படின்னு கூட இந்த சில விஷயங்களை மறைக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாம்ன்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. வேலை சார்ந்தும் நிறைய கெடுபிடிகள் இருக்கலாம், பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ பிரச்சனைங்கிறது ரெண்டு பேர் சைடுமே இருக்குது. இப்போ உங்களுக்கும் வேலை சார்ந்து நீங்களும் எங்கேயாவது கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனை விட்டு நீங்களும் விலகி இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் பர்சனும் அவங்களோட வேலை சார்ந்து உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கார்ட்ஸ் வருது. ஓகே, இதோட எண்டிங் தான் என்ன, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னேன். எண்டிங் சேர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, பட் கொஞ்சம் பொறுமை தேவை. ஓகேவா? மறுபடியும் எப்படி நீங்கள் முதல்ல காதலிச்சிங்களோ அதே மாதிரி காதலர்களாக ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? பட் பொறுமைங்கிறது கொஞ்சம் வேணும். நீங்களே நினைக்காத அளவுக்கு இவங்க திடீர்னு வந்து உங்கள் கூட பேசக்கூட சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ரொம்ப பாசிட்டிவ் சைன் தான் காட்டுது கார்ட்ஸ். ஓகே, ஸோ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவங்க திரும்பி வரக்கூட சான்சஸ் நிறைய இருக்குது. எஸ், இப்போ இவங்க மனசு கொஞ்சம் பயத்துலையும் இருக்கலாம், குழப்பத்துலையும் இருக்கலாம், சந்தேகத்துலையும் இருக்கலாம். நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறாங்களான்னு கேட்டால் எஸ், ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நபர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ள ஆல்ரெடி நீங்கள் பேசும்போதே சில நேரங்களில் ஒரு மாதிரி அப் அண்ட் டவுன் கான்வர்சேஷன் போயிட்டு இருந்திருக்கலாம். சூடான கான்வர்சேஷனும் இருக்கலாம், சுவையான வாக்குவாதங்கள் நடந்திருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க மெமரியில் இன்னும் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்களை பற்றின ஞாபகங்கள் இவங்க கிட்ட இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. உங்களை பற்றி நிறைய யோசிக்கிறாங்க, நிறையா நினைக்கிறாங்க, அப்பப்போ வருத்தத்துக்கு போயிடுறாங்க. வேலை சார்ந்தும் பிரச்சனை இருக்கலாம், பணம் சார்ந்தும் பிரச்சனை இருக்கலாம். என்ன முடிவு பண்ணுறது, இந்த உறவுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். அதே டைம் உங்களுக்கான பதில்கள் அவங்க கொடுக்கவும் காத்துட்ருக்காங்க. சில நேரங்களில் அவங்க உங்களை நாடி கூட வருவாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க. பழைய மாதிரி அந்த காதலை புதுப்பிச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. சரியா? இப்போ இந்த ரீடிங் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களோட ஆன்சர் இதுதான். ஓகே, ஆல்ரெடி நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க. எஸ், இதுக்கு நடுவில் ஏதோ ஒரு புரிதல் தப்பாக போயிருக்கு. ஏதோ ஒரு வேண்டாத ஒரு மூன்றாம் நபர் தலையீடும் கூட இருந்திருக்கலாம் அந்த காதலில். அது சொந்தக்காரங்க சார்ந்து இருக்கலாம், இல்லை இவங்களா ஏதாவது சில விஷயங்களை ஈடுபட்டு அது உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் வேலை சார்ந்து பணம் சார்ந்து ஒரு விஷயத்தை இவங்க மறைக்கிறாங்களான்னு கேட்டால் எஸ், மறைக்கிறாங்க. சில பேருக்கு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்க சான்சஸ் இருக்குது. இந்த நபர் மறுபடியும் வருவாங்களான்னு கேட்டால் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் கொஞ்சம் தான் டைம் ஆகும், அதுக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்க மனமே ஒரு மாதிரி ஊஞ்சல் மாதிரி ஆடிட்டுருக்கு, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட என்ன ஆன்சர் கொடுக்கறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஓகே, நம்ம முருகர் கார்டு மைக்கேல் கார்டில் வர ஆன்சரை பார்க்கலாம். எஸ், பிளெஸ்ஸிங்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இதில் நான் சொன்னேன்ல கொஞ்சம் பொறுமை தேவை அப்படின்ற மாதிரி. எஸ், இந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து ஏஞ்சலோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இது எதுவுமே வந்து உங்கள் கையை மீறி போயிடல, எதுவுமே உங்கள் கையை மீறி போகலை. இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கான பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூட சான்சஸ் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட வரக்கூடும். ஓகே, அவங்களுக்கும் இந்த கார்ட்ஸில் நான் சொன்னேன்ல உங்களோட ஞாபகங்கள் இருக்குது, உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. பணம் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம், இல்லை உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம், குடும்பம் சார்ந்த பிரச்சனை கூட இருக்கலாம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அவங்க மனசில் இருக்கீங்க. ஓகே, உங்கள் கூட சேர்ந்து இருக்கணுன்ற ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு வரக்கூட சான்சஸ் இருக்குது. பட் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நல்ல விஷயங்கள் வர காத்துட்ருக்கு. நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்களா இப்படிலாம் நடக்கணும்னு, அந்த மாதிரி அதோட சிறப்பாக நடக்கக்கூட சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மைக்கிளோட மெசேஜ் வருது. இது முருகனோட கார்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த கார்டு யாருக்கு பொருந்ததோ இந்த ரீடிங் நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க தவிர்த்துருங்க. Okay, thank you, bye.